ஒரு பெண்மணி அங்க நிக்கிறாங்க. அவங்க ப்ராபப்ளி ஒரு டெபுட்டி கலெக்டரா இருக்கலாம், இல்ல ட்ரெயினி கலெக்டரா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு பொசிஷன்ல அவங்க இருக்காங்கங்கிறது தெரியுது. ரொம்ப பவர்ஃபுல்லான அவங்க ஃபீல் பண்றாங்கங்கிறது அவங்களோட பாடி லாங்குவேஜ் பார்க்கும்போதே தெரியுது. ஆனா இந்த பெண்மணியை பார்க்கும்போது பாருங்க, அழுது கதறிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு ஹெல்ப்லெஸ்னஸ் சுச்சுவேஷன்ல தான் ஒரு வீக்கா இருக்கும் அப்படிங்கிறத டிபிக்ட் பண்றாங்க. அண்ட் இந்த ரெண்டு பெண்மணிகளுக்கும் உள்ள இருக்கிற பிரெயின் ஒரே ஒரு பிரெயின் தான், ஒரே மாதிரி பிரெயின் தான், ஒரே மாதிரி விஷயங்கள் தான் கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது எதனால ஒரு சில பேரு நாம இப்படி நம்மள வீக்கா நினைக்கிறோம், நம்மள ஹெல்ப்லெஸ்ஸா நினைக்கிறோம்? ஏன் அப்படின்னா, இதுக்கு நம்ம லைஃப்ல நடந்த, இதுக்கு முன்னாடி நடந்த இன்சிடென்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நடந்த நம்ம ஃபேஸ் பண்ண எக்ஸ்பீரியன்சஸ், இதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ் பண்ண ட்ராமா, இதெல்லாம் தான் காரணம். இப்ப இந்த பெண்மணி என்ன நினைக்கிறாங்க? அஃப்கோர்ஸ் படிப்பு ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. பட் இந்த பெண்மணி என்ன நினைக்கிறாங்கன்னா, என்னோட வாழ்க்கைய என்னால கண்ட்ரோல்ல எடுத்துக்க முடியாது, நான் வாழ்றதுக்கு எனக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டம் வேணும் அப்படின்னு கன்ஃபார்மா நம்புறாங்க. இந்த ஒரு நம்பிக்கை தான், இந்த பிலீஃப் சிஸ்டம் தான் அவங்கள தன்னை வந்து ஒரு ஹெல்ப்லெஸ்ஸா ஃபீல் பண்ண வைக்குது. தான் ஹெல்ப்லெஸ்ஸா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுவாங்க மக்கள்? ஆஹ் தன்னால எதுவுமே முடியாது அப்படின்னு சொல்லும்போது முடிவுகள் எடுக்க முடியாது, ரொம்ப குழம்புவாங்க. நான் எனக்கு யாராவது உதவி செஞ்சாதான் நான் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு ஆஹ் விஷ் ஒரு ஒரு ஷெல்லுக்குள்ள போய் மாட்டிக்குவாங்க. ஸோ இதை விட்டு நம்ம வெளியில வரணும்னா என்ன செய்யணும் shakthi அப்படின்னா, நான் ஹோப் நான் சொல்றது உங்களுக்கு எல்லாம் புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு அட்டிடியூடு தான் மனிதர்களை ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்குது. விளிம்பு நிலை மக்கள்னு சொல்லுவாங்க, வீக்கர் செக்ஷன் ஆஃப் the சொசைட்டின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணு உருவாக சான்ஸே இல்லை. ஆனா அப்படி உருவாக்குனது ப்ராபப்ளி சில மனிதர்கள் திட்டமிட்டே கூட உருவாக்கி இருக்கலாம். திட்டமிட்டே சில பிலீஃப் சிஸ்டத்தை உருவாக்கி அது மூலமா மக்களை வந்து ஆஹ் அவங்களோட வளர்ச்சியை குறைக்கிறதுக்காக மனதளவுல இந்த மாதிரி பண்ணிருக்கலாம். அவங்களோட பிலீஃப் சிஸ்டத்தை மாத்தி அவங்க சப்கான்ஷியஸ் பிரெயின்லேயே சில விஷயங்களை நம்ப வைக்கிறது. நீ வந்து பெரிய ஆள் கிடையாது, நீ எல்லாரையும் விட ஒரு ஸ்டெப் கீழே, நீ வந்து ஆஹ் ஆஹ் உன்னால வந்து அவ்வளவு படிக்க முடியாது, உன்னோட பிரெயின் கொஞ்சம் கம்மி, நீ வந்து கொஞ்சம் பவர்ஃபுல் கம்மி, நீ வந்து புவர் ஃபேமிலிலேருந்து வர்ற, அதனால உன்னால படிக்க முடியாது, உன்னால பெரிய லெவல்ல எல்லாம் கனவு காணக்கூடாது, நீ வந்து பெரிய நீ வந்து பெருசா படிக்கல, அதனால நீ வந்து பெரிய லெவல் வாழ்க்கையெல்லாம் ஆசைப்படக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பிலீஃப் சிஸ்டம். அண்ட் இதெல்லாம் நம்ம ரேஞ்சுக்கு ஒத்து வராதுப்பா, நம்மெல்லாம் என்ன லெவலோ அப்படிதான் யோசிக்கணும் அப்படிங்கிறது மாதிரி. அப்புறம் பணங்கிறது நம்மளால ஒரு நம்ம கைக்கு எட்டாத ஒரு விஷயம் அப்படியெல்லாம் ஒரு பிலீஃப் சிஸ்டத்தை இந்த society over a period of time நமக்குள்ள கட்டமைச்சிருக்குங்கிறது உண்மை.
அது இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஒரு குறுகிய ஒரு வட்டத்துக்குள்ள நம்ம போய் மாட்டிக்கிறோம். என்னால என் வாழ்க்கையை வந்து காப்பாத்திக்க முடியும், என்னால என் வாழ்க்கையோட கண்ட்ரோல் நான் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு திங்கிங் பேட்டர்னே நம்ம ஊர்ல பெண்களுக்கு இல்லாம போச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்களுக்குள்ள திணிக்கப்பட்ட பிலீஃப் சிஸ்டம், அவங்களுக்கு வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸ்பீரியன்சஸ் அண்ட் ட்ராமா. இப்ப இந்த பெண்மணி தன்னை ஒரு விக்டிமாவே கம்ப்ளீட்டா நம்புறாங்க. ஆஹ் தன்னால எதுவுமே முடியாது அப்படின்னு நம்புறாங்க. ஆனா இந்த பெண்மணி ஏதோ ஒரு டெய்லர் ஷாப் வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன், வீட்லயே தைச்சு கொடுத்து இருக்காங்க. But still she is believing that she cannot afford, uh, she cannot uh, work on and she has to need uh, get some help from others அப்படின்னு நினைச்சு ஒரு மனுஷ இங்க வந்து கலெக்டரோட உதவியை நாடுறது ஓகே. ஏன்னா கலெக்டர் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பொசிஷன்ல இருக்காங்க, கண்டிப்பா ஏதாவது அவங்களுக்கு செய்ய முடியும். அதனால அவங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்க விஷயத்த அங்க எடுத்துட்டு போறது நல்லதுதான், நான் இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா தன்னை கம்ப்ளீட்டா விக்டிமா பாக்குற நிறைய பெண்களை நான் பாக்குறேன். தன்னை கம்ப்ளீட்டா ஒரு ஹெல்ப்லெஸ்ஸா பாக்குற நிறைய பெண்களை நான் பாக்குறேன். சோ அந்த பெண்களுக்கான பதிவு தான் இது. உங்களை விட்டு உங்க கணவர் பிரிஞ்சு போறாரு அப்படின்னா விட்டுருங்க. பொறுப்புகளை விட்டுட்டு நகர்ந்து போற மனிதர்களை அவ்வளவு போய் அடம் பிடிச்சு கோர்ட்ல ஆர்டர் வாங்கி நீங்க கூட்டிட்டு வந்து உங்க கூட வாழ வைக்கணும்ன்ற அவசியம் இல்லை. விட்டுட்டு உங்க வாழ்க்கைய நீங்க வாழ ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கை சாரி உங்க வாழ்க்கைக்கான கண்ட்ரோலை நீங்க எடுத்துக்கோங்க. அதுக்கு என்ன செய்யணும் shakthi? முதல்ல அக்னாலேஜ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப், எனக்குள்ள இந்த மாதிரி ஒரு பிலீஃப் சிஸ்டம் இருக்கு, நான் என்னை நம்பாம இருக்கேன், சாரி இந்த பிலீஃப் சிஸ்டத்தால நான் வந்து ஹெல்ப்லெஸ்ஸா ஃபீல் பண்றேன் அப்படிங்கிறத முதல்ல அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அக்னாலேஜ் பண்ணிக்கோங்க. நம்பர் ஒன். அக்னாலேஜ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு நோட் புக் எடுத்து உங்களுக்கு என்ன வேணும்னு எழுதுறதுக்கு பதிலா அது ஏன் வேணும் அப்படின்னு கண்டுபிடிங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல லைஃப் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஏன் அந்த லைஃப் வேணும் அப்படின்னு யோசிங்க. அந்த ஏன் அப்படிங்கிற ஒய் அப்படிங்கிற கொஸ்டின் இருக்கு இல்லையா, அது கொடுக்குற மோட்டிவேஷன், அது கொடுக்குற புஷ், அது கொடுக்குற இன்ஸ்பிரேஷன், அது கொடுக்குற எனர்ஜி வேற லெவல்ல இருக்கும். உங்களை யாருமே ஸ்டாப் பண்ண முடியாது. உங்களுக்கு என்ன வேணும்னு உங்களுக்கு தெரியலன்னா ஏன் நான் இப்படி கஷ்டப்படுறேன் யோசிங்க. அண்ட் என்ன வேணுங்கிறத ஃபிகர் அவுட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அது ஏன் எனக்கு வேணும் அப்படின்னு ஃபிகர் அவுட் பண்ணுங்க. இந்த மூணு ஸ்டெப் நீங்க பண்ணி முடிக்கும் போது உங்களுக்குள்ள அவ்வளவு ஐடியாஸ் வந்து நிற்கும். அடுத்த ஸ்டெப் நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத உங்க பிரெயின் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். உங்க பிரெயின் தான் உங்களுக்கு மாஸ்டர். இதுக்காக நீங்க போய் யார்கிட்டயும் கொஸ்டின் கேட்டு, இதுக்காக யார்கிட்டயும் போய் நீங்க கைடன்ஸ் எடுக்கணும், இதுக்காக யார்கிட்டயும் போய் நீங்க அட்வைஸ் வாங்கணுங்கிற அவசியமே இல்லை. யார்கிட்டயும் போய் ஹெல்ப் வேணும்னு நீங்க கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு விஷயம் கிளியரா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன வேணும் ஏன் வேணும் அப்படிங்கிற கிளாரிட்டி இருக்கும்போது உங்களை யாருமே ஸ்டாப் பண்ண முடியாது, எந்த விஷயங்களும் ஸ்டாப் பண்ண முடியாது. அண்ட் இந்த ஹெல்ப்லெஸ்னஸ் ஃபீல் எல்லாம் உங்களுக்குள்ள வரவே வராது. ஸோ அதே மாதிரி நம்மளோட கண்ணீர் வந்து அவ்வளோ பவர்ஃபுல், அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. அது ஒரு எனர்ஜி. இப்ப இந்த அம்மா கிட்ட அவ்வளோ எனர்ஜி இருக்கு. அந்த எனர்ஜி தான் இந்த எமோஷனா, அந்த கோவமா, ஆட்-, ஒரு ஆற்றாமையா, ஒரு ஆதங்கமா வெளியில வருது. ஆனா இந்த எனர்ஜியை அந்த அம்மா எப்படி கன்வெர்ட் பண்ணும் அப்படின்னா, ஒரு பெரிய இதை அவங்க அடுத்த லெவலுக்கு போறதுக்கான ஒரு உந்து சக்தியா இதை மாத்திக்கணும். அது மாத்திக்கிட்டாங்க அப்படின்னா இந்த அம்மா யார் கால்லயும் விழ வேண்டியதில்லை, யாருக்கிட்டையும் போய் இது மாதிரி தன்னை, ஆஹ், தன்னோட செல்ஃப்ல இருந்து ஒரு ஸ்டெப் கீழே இறங்கி போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. தைரியமா தன்னோட வாழ்க்கையக்கான கண்ட்ரோல் எடுத்துக்க முடியும். இதுக்கான ஒரு சின்ன முயற்சி தான் இந்த வீடியோ. ஏன்னா நான் பாக்குற நிறைய பெண்கள், ஆ, ரொம்ப பவர்ஃபுல்லாவே இருக்காங்க. நம்ம கண்ணுல படாத நிறைய பெண்கள் தன்னை பவர்லெஸ்ஸாவும், தன்னை ஒரு ஹெல்ப்லெஸ்ஸாவும், தன்னால வாழ்க்கையோட கண்ட்ரோல் எடுத்துக்க முடியாதுன்னு ஃபீல் பண்ற பெண்களையும் நம்ம பாக்குறோம். ஸோ அந்த நிலைமையில இருந்து நம்மளை மாத்திக்கணும் அப்படின்னா நாம செய்ய வேண்டியது ஒண்ணே ஒண்ணுதான். ஒரு நிமிஷம் உட்காருங்க, ஒரு நோட்புக் எடுங்க, இல்ல ஒரு பேப்பர் எடுங்க. உங்க மனசை அப்ப அழுத்திக்கிட்டு இருக்க விஷயங்கள் என்ன அப்படின்னு எழுத ஆரம்பிங்க. அப்போ உங்களை ரொம்ப அழுத்திக்கிட்டு இருக்க எமோஷன் என்ன அப்படிங்கறத எழுதுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு எழுதுங்க. என்ன வேணும்னு ஆசைகளை நல்ல ஸ்-, பெருசாவே ஆசைப்பட்டு எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டு அந்த ஆசைகள் ஏன் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கே-, உங்களை நீங்களே கேளுங்க. அதுக்கான பதிலை எழுதி முடிச்ச அடுத்த செகண்ட் உங்களை யாருமே ஸ்டாப் பண்ண முடியாது. நீங்க வேற லெவல்ல ஒரு வாழ்க்கைக்கு தயாராகி இருப்பீங்க, போயிட்டே இருப்பீங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. உங்களோட எண்ணங்கள் மாறும், உங்களோட பிலீஃப் சிஸ்டம் மாறும், உங்களோட வாழ்க்கை தரம் மாறும், உங்களோட பர்சனாலிட்டியே டோட்டலா மாறும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. With that note, this is Shakti signing off. Thank you so much for watching my video. Thanks a lot. Bye-bye. Take care.